குரு, இப்ப காலை உணவு சொன்னீங்க, மதிய உணவு சொன்னீங்க, இரவு உணவு சொன்னீங்க. இந்த இடைப்பட்ட காலங்கள்லயே காலைக்கும் மதியத்துக்கு இடைவேளையிலும் மதியத்துக்கு இரவுக்கு இடைவேளையிலும் எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணுங்கிற மாதிரி சொன்னீங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உணவு முடிச்சுட்டு மதிய நேரமாகட்டும் காலை நேரமாகட்டும் இந்த உண்டா உணவு மயக்கம் தொண்டனுக்கு உண்டுங்கிறீங்க, தலைவருக்கு உண்டுங்கிறீங்க. அந்த மாதிரி முறையில் ஒரு சிலர் படுத்து உறங்குறாங்க. அது முறையா? அந்த இடங்கள்ல என்ன மாதிரி நம்ம அந்த ஓய்வு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
இயல்பான முறை காலையில வேலைக்கு நேரத்துல போறவங்க அப்ப நேரத்துல போறவங்கிறப்போ அவங்க வீட்டுல அந்த பெண்கள் அவங்களுக்கு முன்னாடி எந்திரிக்கணும். எந்திரிச்சு அவங்க பயணத்துக்குரிய அத்தனை வேலைகளும் அந்த பெண்கள் செஞ்சு கொடுக்கணும். இல்லற வாசிகள், இல்லற பெண்கள், அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னா அவங்க அஞ்சு மணிக்கு முன்னாடியே எந்திரிக்கணும். அவங்க இயல்பான தூக்கத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு எந்திரிக்க நிலைமை. ரெண்டாவது எந்திரிச்சதுமே அவங்க ஏதோ கல்விகளுக்கு போயிட்டு வந்து ஏதோ தண்ணி குடிச்சு போட்டு இவங்களை அனுப்புறது, குழந்தைங்க பள்ளிக்கூடம் பல இதுகளை அவங்க பார்க்க வேண்டியிருக்குது. அப்படி போறப்ப அவங்க எல்லாம் செஞ்சு வச்சு அஞ்சு ஆறு மணிக்கு எந்திரிக்கிற ஒரு ஆணுக்கு அஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சாலே எல்லாம் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும். குழந்தைங்க கல்விக்கு போற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு எட்டு மணி வரைக்கும் அறுபடியா இருக்கும், வேலைகள் அதிகமா கூடுதலா இருக்கும். அதாவது எறும்போடுற மாதிரி ஓடிட்டு இருக்கணும், காக்கா குருவி பறக்கிற மாதிரி பறந்துட்டு இருப்பாங்க. உடம்பு ஓயுமா ஓயாதா? ஓய்வு வரும். அத்தனை சகிச்சுட்டு அவங்க எல்லாம் அழைச்சு போட்டு அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களும் அப்புறம் அதுக்கு பின்னால் குளிச்சுட்டு ஷார்ட் போட்டு ஏதோ கொஞ்சம் ஏதோ புத்தகம் படிக்கிறவங்க வந்து ஏதாவது இருக்காங்க. இந்த அதிகமான அளவுக்கு மீறி காலை வேலை உடம்புக்கு ஓய்ச்சல் கொடுக்கும். ஓய்ச்சல் கொண்ட ஒன்று உறக்கம் வரும். அந்த உறக்கம் கெடுதல் இல்லை, நல்லதுதான். எப்படி காலை சாப்பிடணும் போய் படுக்காருங்க, அது கெடுதல் பண்ணிடும். ஏன்னா வீட்டு வேலை விஷயங்கள் வந்து துணி துவைக்கிறோம், அது இது எதாவது இருக்கும், செஞ்சு வச்சுட்டு இனி அவங்க சாயந்தரம் தான் வரப்போறோம் குழந்தைங்களாம் எல்லாருமே. அதனால அவங்க என்ன செய்யணும்னா ஒரு பதினோரு மணி மேல பார்த்தாங்கன்னா ஓய்வு, உடம்பு ஓய்வு கேட்கும். உடம்பு ஓய்வு கேட்கிறப்ப ஓய்வு கொடுக்கணும். கொடுத்தா தான் மீண்டும் உற்சாகமா இரவு நேரத்துக்கு இவங்க பார்த்தப்ப அவங்க எல்லாம் கவனிக்கிறதுக்கான உடம்பு அமையும். அதனால உறக்கம் அவங்க வந்து மணிக்கணக்கு தூக்க போறது, மீறி மீறி தூங்கினா ஒரு மணிங்கிறது அதிசயமா இருக்கும். எனக்கு பிரச்சனை தூங்காமல் இருந்தால் என்ன ஆகுன்னா கைகாலெல்லாம் சோர்ந்து போற மாதிரி, கண்ணெல்லாம் சிகப்பாயிருக்கும், உட்கார்ந்து எந்திரிக்கிறது கஷ்டமா இருக்கும். அப்புறம் யாராவது பேசுனா கோபம் போயிடும். அது இயற்கை ரத்தம் மாறின வரும். ஆகவே தாராளமாக உறங்கலாம். சரி, இந்த மதியம் சாப்பிட்ட வரை சில பேர், ஏன்னா இந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் பக்கத்துல தூங்காம பல வேலை செஞ்ச மதியம் சாப்பிட்டா ரொம்ப சோறு வரும். அவங்க சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் இருந்து தாராளமா தூங்கலாம், எந்த பாதிப்பும் இல்லை.
அந்த இயல்பான தூக்கம் தான் வரும். அதுக்கு மேல அவங்க தூங்க மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தா தூங்கிட்டே இருப்பாங்க. அவங்க தூக்கத்தை வந்து விடுவதற்கு ஏதாவது வைத்தியம் தான் பண்ணுவாங்க, வேற வழியே கிடையாது. உறங்கலாம், உடம்பு ஓய்வு கேட்கு உறங்கலாம். ஆனால் அடிக்கடி அதிக நேரம் பகல தூங்குறது கெடுதல். சரி, இரவு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. ஆனாலும் யாருக்கும் பெண்கள் இன்னைக்கு இரவு நேரம் போறாங்க, அவங்க பகல் தூங்கி தான் தீரணும். அதனால உறக்கம் வந்து உடம்பு ஓய்வு கேட்கிறப்போ உறங்கலாம், நல்லது. நன்றி, வணக்கம்.